சிவகாசி அருகே இருசக்கர ஊர்தி மீது மோதி தனியார் சொகுசு பேருந்து தீப்பிடித்து எரிந்த விபத்தில் பயணிகள் நல்வாய்ப்பாக உயிர் தப்பினர். விருதுநகர் மாவட்டம் சிவகாசியில் இருந்து கோவை சென்று கொண்டிருந்த தனியார் சொகுசு பேருந்து அனுப்பன்குளம் அருகே இருசக்கர ஊர்தி மீது மோதியது. இதில் கார்த்திக் என்பவர் உயிரிழந்த நிலையில் இருசக்கர ஊர்தியின் பெட்ரோல் குடுவை வெடித்து பேருந்தில் தீப்பிடித்தது. இதையடுத்து பயணிகள் அனைவரும் பேருந்தில் இருந்து உடனடியாக வெளியேற்றப்பட்டதால் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டது. இதனிடையே தேனி மாவட்டம் கம்பம் அருகே சபரிமலை கோவிலுக்கு சென்று திரும்பிய மகிழுந்து சாலையோர பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் சேலம் மாவட்டம் ஓமலூரைச் சேர்ந்த சித்தார்த் என்ற 8 வயது சிறுவன் உயிரிழந்தான். கள்ளக்குறிச்சி அருகே சாலையில் நடந்து சென்று கொண்டிருந்த பெண்கள் மீது மகிழுந்து மோதியதில் வேம்பு, சுமித்ரா ஆகிய இருவர் உயிரிழந்தனர். மது போதையில் மகிழுந்தை ஓட்டி சென்ற ஓட்டுநரை காவல்துறையினர் கைது செய்தனர். சென்னையை அடுத்த செம்மஞ்சேரி பகுதியில் இருசக்கர ஊர்தி மீது கல்லூரி பேருந்து மோதியதில் 2 பேர் நிகழ்விடத்திலேயே உயிரிழந்தனர். இதேபோல் திருவள்ளூர் மாவட்டம் அத்திப்பட்டு அருகே இருசக்கர ஊர்தி மீது சரக்குந்து மோதியதில் பிரபு என்பவர் உயிரிழந்தார். விபத்தை ஏற்படுத்திய சரக்குந்து ஓட்டுநரை கைது செய்ய கோரியும் பிரபுவின் குடும்பத்துக்கு இழப்பீடு கோரியும் அவரது உறவினர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டதால் சிறிது நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.